கணினிதான் இனி என்பதை உணர்ந்து கொண்டு கணினிமயமாக்கினார். டைடல் பார்க்க கொண்டு வந்தாரு. ஏராளமான முதலீடுகளை ஈர்த்தார். ஏராளமான கல்லூரிகளை, தனியார் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க, நான் ஒரே வரியில சொல்றேன், ஒரு நிமிடம் அப்படியே மனக்கண்ணுல நான் சொல்ற காட்சியை ஓட்டி பாருங்க. இன்றைக்கு ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்கிறது, ஏன் வெல்லட்டும் திராவிடம் ஒளிரட்டும் தமிழ்நாடு என்று சொல்லுகிறோம் என்பதற்கு ஒரு வார்த்தையை சொல்றேன். உங்கள் மனக்கண்ணில் இந்த காட்சியை ஓட்டி பாருங்க, சினிமா மாதிரி. அப்படியே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை கற்பனை பண்ணுங்க. இது ஒரு அழகான ஷார்ட் பிலிமா கற்பனை பண்ணுங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், கண்ணு மூடி யோசிங்க. பதினாறு வயது, பதினேழு வயது, பதினெட்டு வயது கொண்ட இளம் பெண்கள், வட இந்தியாவை சேர்ந்த பெண்கள், கையில் குழந்தைகளோடு எலும்பும் தோலுமாக பசியையும் பஞ்சத்தையும் பட்டினியையும் போக்கிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டை நோக்கி சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர் ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில் நிலையம், சென்னை ரயில் நிலையம் இதற்கு சான்று. அப்படியே கட் பண்ணி சென்னை விமான நிலையத்தை கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க. நம்ம பயலுகள் எல்லாம் கோட்டும் ஷூட்டும் போட்டு கையில டேபோட உட்கார்ந்து அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கனடாவுக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், கேரளாவிலிருந்து ஏதாவது மலையாள மந்திரவாதியை கூட்டு வந்து மந்திரத்தில் சாத்தியப்படுத்தியது அல்ல தோழர்களே, இது சமூக நீதி திட்டங்களால் சாத்தியமானது என்பதை மறந்துவிடக் கூடாது.